கௌடக்கவி என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? இது TNPSCயோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி பரிதிமாற் கலைஞர். மேலும் மற்ற ஆசிரியர்களோட சிறப்பு பெயர்களையும் பார்த்துடலாமா? தமிழ் அறிஞர்களின் சிறப்பு பெயர்கள்: கவி சக்கரவர்த்தி கம்பர், கவி ராட்சசர் ஒட்டக்கூத்தர், கவி அரசு கண்ணதாசன், கவி பேரரசு வைரமுத்து, தேசிய கவி விடுதலை கவி மகாகவி பாரதியார், கௌடக்கவி பரிதிமாற் கலைஞர், திரைக்கவி மருதகாசி, விருதக்கவி கம்பர், கலாக்கவி ஒட்டக்கூத்தர், ஆசுகவி காளமேக புலவர், வித்தாரக்கவி திருமழிசை யாழ்வார், மதுரகவி பாஸ்கரதாஸ், சந்தககவி அருணகிரிநாதர், திவ்யகவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், குறிஞ்சிக்கவி கபிலர், சன்மார்க்க கவி ராமலிங்க அடிகளார். உங்களுக்கான கொஸ்டின், கவிக்கோ என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான ஆன்சரை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில்.